Hi friends, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடி கொழுக்கட்டை நம்ம பண்ணலைன்னா எப்படி? ஸோ இன்றைக்கி இந்த பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். ஸோ இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. கடாய் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. மாவு வந்து பச்சரிசி மாவு தான் கண்டிப்பாக சேர்க்கணும். நீங்கள் கடைகளில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் சரி தான், இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்து நமக்கு இது மாவு வந்து உதிரி உதிரியாக வரணும். உங்களுக்கு பக்குவமாக எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து கரண்டியில் கொஞ்சமாக இப்படி விட்டு பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகும். அது வந்து கரெக்டான பதம். ஸோ அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. மாவு ஆறட்டும். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் மாவுக்கு நான் ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் ஒன்றேகால் கப் வந்து வெல்லம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கப் மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்க இந்த ஒரு கப் தண்ணி வந்து மாவுக்கும் வந்து கலந்து விடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ வெல்லம் வந்து நமக்கு கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நல்லா கரைஞ்சாலே சரியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகினதும் இதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் தேங்காய் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்க்கும் பொழுது எண்ணெயில் நல்லா வறுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்துடுங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்துட்டு நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு நல்லா வந்து வறுக்கணும். இது எள்ளு வந்து வெடிக்கக்கூடாது. ஸோ நம்ம தேங்காய் சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா எள்ளு வந்து நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. இதில் கருப்பு எள்ளும் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். தேங்காயும் எள்ளும் நல்லா வறுபட்டதும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவை வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து லைட்டாக ஓரங்களில் கொதித்து வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சரிசி மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. மாவு சேர்த்ததும் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி வேகமாக வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து கட்டிகள் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கரண்டி வச்சு நீங்கள் அழுத்தி விட்டு அப்படியே கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டிகளே விழுகாது.
உங்களுக்கு பார்க்கும்பொழுது அது கட்டிகள் விழுந்திருக்க மாதிரி தெரியும். அது வந்து தேங்காய் தான். நீங்கள் கரண்டி இது போல் அழுத்தி விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்காது. சூப்பராக சாஃப்டாக நமக்கு வந்து மாவு வந்து வெந்து வரும். ஸோ இந்த அளவு நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு வந்து ஆற விட்டுடுங்க. முழுமையாக ஆறணும். ஸோ இதை வந்து நம்ம ஆற விட்டு பிடி கொழுக்கட்டையாக கையில் வந்து பிடிச்சி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை இதை வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து ஹல்வா போல் நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம். ஏன்னா நம்ம வந்து வெள்ளைப்பாகுல மாவை போட்டு வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் இதை அப்படியேவும் நம்ம சாப்பிடலாம். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அது செஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பிடி கொழுக்கட்டை பண்ணுறதுனால ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஆற வச்சுருவோம். மாவு வந்து உணர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக மேலே நெய் வந்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் ட்ரை ஆகாது, மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை கலந்து விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். மூடி போட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையில் ஆயில் இல்லாட்டி நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணியில் கையை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. கையை ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். ஸோ இது போல் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு சின்னதாக மாவு உருண்டை எடுத்து நீங்கள் வந்து உருட்டிட்டு கையில் இப்படி வச்சு நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா வந்து நமக்கு அந்த ஷேப் கிடைக்கும். ஸோ அதை அப்படியே வந்து ஒரு இட்லி பிளேட்டில் ஒரு மேலே வந்து ஒரு இலை வச்சுக்கோங்க. வாழை இலை வச்சு அது மேலே நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை வச்சுக்கோங்க. ஸோ இதே போல் இருக்க மாவெல்லாம் நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தோட மேல் பிளேட் இருக்கும் பார்த்திங்களா, இட்லி ஊற்றுற பிளேட்டு, அந்த மேல் பிளேட்டில் வந்து நான் வாழை இலை வச்சு அது மேலே கொழுக்கட்டையெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சுருங்க. வச்சு மூடி போட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் டேஸ்டியாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு ஹார்ட் ஆகாது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த கொழுக்கட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து கொழுக்கட்டை ரெசிபி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.